கல்லிலே கலை வண்ணம் கண்டான், கல்லிலே கலை வண்ணம் கண்டான். இரு கண் பார்வை மறைந்தாலும் காணும் வகை தந்தான். கல்லிலே கலை வண்ணம் கண்டான். இரு கண் பார்வை மறைந்தாலும் காணும் வகை தந்தான். கல்லிலே கலை வண்ணம் கண்டான். பல்லவர்கோன் கண்ட மல்லை போல பாரெங்கும் தேடினும் ஊரொன்றும் இல்லை. கல்லிலே கலை வண்ணம் கண்டான். பெண்ணொன்று ஆணொன்று செய்தான். அவர் பேச்சையும் மூச்சையும் பார்வையில் வைத்தான். பெண்ணொன்று ஆணொன்று செய்தான். அவர் பேச்சையும் மூச்சையும் பார்வையில் வைத்தான். கண்ணான இடம் தே.